வணக்கம் நட்புக்களே. கோபி அருகே நாகர்பாளையத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த வீடுகள் நிறைந்த வேளா நகரில் உங்களுக்காக இரண்டு வீடுகள் விற்பனைக்கு. வாங்க பார்க்கலாம். கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய அழகிய போர்டிகோ. டிவி பேனல் வசதியுடன் பதினாறுக்கு பதினாறு ஹால். அழகிய பூஜா ரூம். இல்லத்தரசிகளின் கனவு இல்லம் மாடுலர் கிச்சன். பதினாறுக்கு பத்தில் வார்ட்ரூப் மற்றும் அட்டாச்டு பாத்ரூம் வசதியுடன் கூடிய இரண்டு பெட்ரூம்கள். குடிநீர் இணைப்பு, போர்வெல், தார் சாலை வசதி, மின் இணைப்பு வசதி மற்றும் உங்களின் வசதிக்காக அவுட்சைட் பாத்ரூம் வசதியும் உண்டு. எண்பத்தி ஐந்து சதவீதம் லோன் வசதியும் செய்து தரப்படும். அழையுங்கள் eight four eight nine zero eight nine zero zero eight மற்றும் nine eight six five three double seven four double five எனும் எண்களுக்கு. நன்றி.